பிரபல தெலுங்கு திரைப்பட நடிகரும் இயக்குனருமான தாசரி நாராயண ராவ் மரணமடைந்தார். அவருக்கு வயது 75. சுவாச கோளாறு மற்றும் சிறுநீரக தொற்று காரணமாக ஹைதராபாத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தாசரி நாராயண ராவ் சிகிச்சை பலன் இல்லாமல் இன்று உயிரிழந்தார். கடந்த 1974 டாடா மனவாடுங்கிற படத்தின் மூலமா தெலுங்கு சினிமாவில் இயக்குநராக அறிமுகமான தாசரி நாராயண ராவ் தெலுங்கு, தமிழ், ஹிந்தி ஆகிய மொழிகளில் 150க்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியதோடு பல படத்திலும் நடித்திருக்கிறார். தேசிய விருது, மாநில விருது உட்பட பல விருதுகளை பெற்றிருக்க தாசரி அதிகமான படங்களை இயக்கியதற்காக லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ங்கிற புத்தகத்தில் இடம் பிடித்ததோடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்திருக்கிறார். இவரோட மறைவுக்கு ரஜினி, கமல் ஆகியோர் ட்விட்டர்ல இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் கூறுகையில், தாசரி நாராயணராவோட மறைவு இந்திய சினிமாவிற்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்புன்னு ரஜினிகாந்த் தன்னோட ட்விட்டர்ல இரங்கல் செய்தியை தெரிவிச்சிருக்காரு. அவர் இந்தியாவோட தலை சிறந்த இயக்குனரும் நடிகரும் ஆவார். தாசரி நாராயணராவோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன்னு ரஜினி அந்த ட்விட்டர்ல தெரிவிச்சிருந்தாரு. பிறகு கமல்ஹாசன் தாசரி நாராயணராவோட மறைவு தெலுங்கு சினிமாவிற்கு மிகப்பெரிய இழப்புன்னு கமல் கூறியிருக்காரு. அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்னு கமல் ட்விட்டர்ல தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.